ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து துளசியோட கல்யாணம் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு. சின்ன தம்பி பாக்கெட்ல இருந்து அம்மாவோட ஃபோட்டோ எடுத்து பார்த்து அடுத்து நமக்கு தான் கல்யாணம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்கே சிவகாமி வந்து சீக்கிரமாக கல்யாணம் முடிச்சுட்டு நான் தோட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கல்யாண ஏற்பாடெலாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ பார்த்தா சின்ன தம்பி வந்து அந்த பாக்கெட்டில் இருக்க ஃபோட்டோவை கீழே தவற விட்டுறாரு. அடுத்து பார்த்தோம்னா முத்துவும் பார்த்தா துளசியோட கழுத்தில் தாலி கட்டுறாரு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிவகாமி வந்து உடனே எந்திரிச்சு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து சம்பிரதாயங்களில் உள்ள விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ பார்த்தா சின்ன தம்பி பாக்கெட்லேருந்து விழுந்த ஃபோட்டோ இருக்குல்ல, அதை பார்த்தோன்னா துளசியோட தங்கச்சி எடுக்கும்போது டக்குன்னு திருப்பி பார்க்கறதுக்கு முன்னாடியே சின்ன தம்பி அதை திருப்பி வாங்கிடுறாரு. இப்போ துளசியோட வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் பால் பழம் சாப்பிட்டுட்டு வரணுங்கிறதுக்காக இங்கேருந்து எல்லாம் அமுச்சு வைக்கிறாங்க. சீக்கிரமாக போயிட்டு வந்துட சொல்லி அபிராமி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா முத்துவும் துளசியும் வந்து இப்போ துளசியோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பால் பழம்லாம் சாப்பிட்றாங்க. ரொம்பவுமே சந்தோஷமான எமோஷனல் ரொமான்ஸ் மூமெண்ட்டோட அங்கே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு போக சொல்கிறாங்க. அப்போ கோயில்கிட்ட வந்துட்டு பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்க முத்து வந்து துளசிக்கிட்ட ரொம்பவுமே ரொமான்ஸாக எமோஷனலாக பேசுகிறாரு. எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் தான் நீ என்னை பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதெல்லாம் செம்ம சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. என்னடா இப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரிலாம் ஒரு மூமெண்ட் வந்து அது சினிமாவாக இருக்கட்டும், சீரியலாக இருக்கட்டும், கதையாக இருக்கட்டும் வந்துச்சுன்னா எனக்கு பர்சனலாக கொஞ்சம் எமோஷனலாக இருக்கும். அதனால் வந்து பேசுறதுக்கு தான் நான் கொஞ்சம் அப்படியே தயங்குவேன். அதனால தான் கூட இடையில 2-3 நாள் வந்து Magale En Marumagale serial வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் பேசாமல் விட்டு விட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும் முத்து வந்து இறந்து போயிடுவார் அப்படின்னு. ஏற்கனவே தான் நம்ம கெஸ் பண்ணியிருந்தோம்ல. இப்போ வந்து சிவகாமி வந்து அவங்களோட வயலில் போடுற அந்த கரண்ட் வேலியில் வந்து முத்து வந்து மாட்ட போகிறாரு அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கதையை கொண்டு வந்தாங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து வந்து அந்த மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப அழகாக முத்துவும் துளசியும் காட்டுறாங்க. அவங்க பேசிட்டு கோயிலில் அந்த மாதிரி உட்காந்துருந்து போகலான்னு சொன்னதுமே உட்காந்துருக்கும்போது பார்த்தா துளசியோட ஸ்கூல் ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அந்த குரூப் ஃபோட்டோ கேட்குறாங்க. இடையில அம்மு அம்முன்னு பேசுகிறாங்க. அப்போயே முத்துக்கு சந்தேகம் வந்துடுது, என்ன அம்முன்னு பேசுகிறீங்கன்னா துளசிக்கு இன்னொரு பேர் அம்முன்னு இருக்குன்னு. இப்போ அந்த குரூப் ஃபோட்டோ எடுத்து வந்து பார்த்ததுக்கப்புறம் அதை அவங்க ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த முத்துக்கிட்ட காட்டும்போது அது வந்து காற்றுல அப்படியே பறந்து போகுது. நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முத்து அந்த ஃபோட்டோக்கு பின்னாடியே ஓடுறாரு. இங்கே வயலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவகாமி வந்து ஏன் கரண்ட்டு போடலையா பகலில் அப்படிங்கும்போது அந்த அவங்கள்ட்ட வேலை செய்கிற ரவுடி வந்து பகல்லலாம் கரண்ட்டு போட வேணாம்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா சிவகாமி நானே போடுறேன், வர பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களே வந்து அதை ஆன் பண்ணி விடுறதுக்கு போகிறாங்க. இங்கே முத்து வந்து அந்த துளசியோட குரூப் ஃபோட்டோ இருக்குல்ல, ஸ்கூல் ஃபோட்டோ, அதை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறது வந்து கரெக்டாக சிவகாமியோட அந்த வயலுக்குள்ளார போய் விழுந்துருது. அந்த தோட்டத்துக்குள்ளார அந்த கம்பி வேலியில் கை வச்சு தான், அதாவது அந்த இரும்பு கம்பி வேலியில் கை வச்சு தான் அந்த ஃபோட்டோவே எடுக்கிறாரு. எடுத்து பார்த்ததுமே இவருக்கு பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா அம்மு யாருங்கிறது இப்போ அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் அப்போ கையை எடுத்துடுறாரு. உடனே பார்த்தா சிவகாமி அதை ஆன் பண்ணி விட்டுறாங்க. அடுத்து அவர் எந்திரிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அந்த வேலியை பிடிச்சி அதில் கை வச்சு தான் எந்திரிக்க போகிறாரு. அப்போ தான் அவருக்கு வந்து அந்த மாதிரி அதாவது அங்கே அதை இறந்து போக போகிறாரு. அந்த ஒரு மூமெண்ட் நாளைக்கு அடுத்து வர எபிசோடு வந்து பேசணுமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா எனக்கு ரொம்பவுமே எமோஷனலாக இருக்குது. பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலுமே இந்த மாதிரி கதைலாம் வந்து ரொம்ப சோகமான கதை தான். அடுத்து வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா இதுக்கப்புறம் வந்து ரெண்டு குடும்பத்துலேயும் ரொம்பவுமே எமோஷனலான மூமெண்ட் வரப்போகுது. தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.